காரைக்காலில் என்னுடைய பேத்தி பிறந்த நாளுக்காக சென்றிருந்தேன். அங்கே இடியாப்பம் செய்ய என் மருமகன் புதுமையான மிஷின் ஒன்றை கண்டுபிடித்திருந்தார்.
இந்த மாவு போதுமா மருமகன்?
மாவில் வெந்நீர் ஊற்றி நைஸாக
போதும்.
நிறையா வரும்னே தண்ணி ஊற்றுனா.
நன்றாக பிசைந்து மாவு ரெடி செய்து அந்த மிஷினில் வைத்து கொண்டோம்.
ம்.
எப்போதும் போலவே அந்த
அதாவது நீங்கள் எதுவும் லிமிட் இருக்கா இல்லாட்டி?
இல்லை,
இடியாப்பம் குழலில் மாவு ஃபுல்லாக நன்றாக அடைத்து வைத்துவிட்டு அந்த மிஷினில் அப்படியே லாக் செய்ய வேண்டும்.
எனக்கு தெரியல. மாவு பிசைஞ்சு இப்படி வச்சு இந்த மிஷினில் இருந்து இப்படி வச்சு அப்படியே லாக் பண்ணிடுறோம்.
அழகாக லாக் செய்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷின் அதுக்கு ஒரு ரிமோட் வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்குது.
அதை வச்சு அமுக்கும்போது அந்த மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இடியாப்பத்தை புழிஞ்சிருது.
இதுக்கு ரிமோட் தானா? கார் ரிமோட்டே ரிமோட்டாக செஞ்சுருக்கீங்களா பிரதர்? காருக்கு இது ஓப்பன் ஆகல மருமகன்.
அதெல்லாம் ஓப்பன் ஆகாது.
பாருங்க, ஒவ்வொரு தட்டாக அப்படியே புழிஞ்சிட்டு நம்ம ரிமோட்
இது எப்படி செட் பண்ணீங்க கார் ரிமோட்டை இதுக்கு?
அது அந்த மோட்டார் கண்ட்ரோலர் இருக்கும் ஆண்டி.
கண்ட்ரோல்லையே அப்படி போதுங்கிற அளவு வந்த உடனே அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இந்த மோட்டருக்கு அதில் கண்ட்ரோல் இருக்கா?
கண்ட்ரோல் வந்து தனியாக விற்கும்.
ஆ.
அப்படியே எல்லா தட்டுலேயும் இடியாப்பம் பிசைஞ்சிட்டு இடியாப்பம் வந்த உடனே அப்படியே சட்டியில் வச்சு அவிச்சிட வேண்டியது தான்.
அதை வச்சு செட் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப ஈஸியான வேலை. எவ்வளவு அழகாக சயின்டிஸ்ட் மசின் வச்சு செஞ்சுருக்காங்க.
கஷ்டமாக இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
பிசைகிறது மட்டும்தானே?
இடியாப்பம் 1 கிலோ மாவுக்கு
பிசைறது மட்டும்தான், இதில் ஈஸியாக வச்சிடலாம்.
ஆ, ஈஸியாக வச்சிடலாமே.
5 மாவும் இடியாப்பம் கிடைக்கிது. ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்குது.
இடியாப்பம் ரெடி.
எனக்கே இந்த அளவுக்கு அழகாக இடியாப்பம் செய்ய தெரியாது.
ஒன்று செஞ்சுட்டு வேணா சொல்கிறேன் அங்கிள்.
அவ்வளவு அழகாக இடியாப்பம் செஞ்சுருந்தாங்க. Super taste. இடியாப்பத்துக்கு தேங்காய் பூ நான் எடுத்துக்கிட்டேன். மருமகன் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டாங்க. மற்ற எல்லோரும் சீனி.